नमः सिद्धेभ्यः। नमः सिद्धेभ्यः। नमः सिद्धेभ्यः। ॐ नमो अरहन्ताणं, नमो सिद्धाणं, नमो आयिरियाणं, नमो उवज्झायाणं, नमो लोये सव्वसाहूणं। ஜினகாஞ்சி சேவாதள கமிட்டியினர் நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து மூன்றாம் கால சாமாயிகமான மாலை வேளை சந்தியாகால சாமாயிகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து ஆன்ம நலம் துய்க்க வருகை தந்துள்ள அனைத்து அறபவ்யர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. இந்த மாலை நேர சந்தியாகால சாமாயிகத்திலே முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்க மேல் சித்தாமூரை பூர்வீகமாக கொண்டு திண்டிவனத்திலே வசித்து வரும் திருமதி சுமதி பாஸ்கரன் அம்மா அவர்களையும், தச்சூரை பூர்வீகமாக கொண்டு ஆரணியிலே வசித்து வரும் திருமதி சுமங்கலி ஜீவகன் அம்மா அவர்களையும் அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மா, தீப ஆரத்தியை தாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிம்மா. சகோதரி சுமங்கலி ஜீவகன் இங்க வெளியே போயிருக்காங்க. அதனால நான் ஆரத்தி பாடுறேன்.
சரி.
தீபமங்கள தீபமங்கள தீப ஆரத்தி, தீர்த்தன் ரிஷபநாதருக்கு தீப ஆரத்தி. தீபமங்கள தீபமங்கள தீப ஆரத்தி, தீர்த்தன் ரிஷபநாதருக்கு தீப ஆரத்தி. பாபம் போக்கும் பரமருக்கு தீப ஆரத்தி, பற்றுவிட்ட பரமருக்கு தீப ஆரத்தி. தீபமங்கள தீபமங்கள தீப ஆரத்தி, தீர்த்தன் ரிஷபநாதருக்கு தீப ஆரத்தி. ஜெயவர்ம மன்னருக்கு தீப ஆரத்தி, சங்கடங்கள் விட்டவர்க்கு தீப ஆரத்தி. பயமறுத்த முனிவருக்கு தீப ஆரத்தி, பழவினைகள் பேர்ப்பவர்க்கு தீப ஆரத்தி, பழவினைகள் பேர்ப்பவர்க்கு தீப ஆரத்தி. மகாபல மன்னருக்கு தீப ஆரத்தி, மாதவர்கள் தலைவனுக்கு தீப ஆரத்தி. அகாதி வினை வெல்பவர்க்கு தீப ஆரத்தி, அதிசயங்கள் உடையவர்க்கு தீப ஆரத்தி, அதிசயங்கள் உடையவர்க்கு தீப ஆரத்தி. தீபமங்கள தீபமங்கள தீப ஆரத்தி, தீர்த்தன் ரிஷபநாதருக்கு தீப ஆரத்தி. தீபமங்கள தீபமங்கள தீப ஆரத்தி, தீர்த்தன் ரிஷபநாதருக்கு தீப ஆரத்தி.
லலிதாங்க தேவனுக்கு தீப ஆரத்தி. நலிவில் வஜ்ரஜங்கனுக்கு தீப ஆரத்தி. லலிதாங்க தேவனுக்கு தீப ஆரத்தி. நலிவில் வஜ்ரஜங்கனுக்கு தீப ஆரத்தி. நலிவில்லாத போக பூமி மாந்தனாகவே நவையில்லாமல் வாழ்ந்தவர்க்கு தீப ஆரத்தி. நவையில்லாமல் வாழ்ந்தவர்க்கு தீப ஆரத்தி. சீதர தேவனுக்கு தீப ஆரத்தி. சீர்சுவிதி மன்னருக்கு தீப ஆரத்தி. தீதிலச்சு தேந்திரருக்கு தீப ஆரத்தி. தேவர் போற்றும் தலைவனுக்கு தீப ஆரத்தி. தேவர் போற்றும் தலைவனுக்கும் தீப ஆரத்தி. தீபமங்கள தீபமங்கள தீப ஆரத்தி. தீர்த்தன் விஷபநாதருக்கு தீப ஆரத்தி. வஜ்ரநாபி மன்னருக்கு தீப ஆரத்தி. வையகத்தை ஆண்டவர்க்கு தீப ஆரத்தி. இச்சை விட்ட முனிவருக்கு தீப ஆரத்தி. ஈட்டும் நாம தீர்த்தகரருக்கு தீப ஆரத்தி. ஈட்டும் நாம தீர்த்தங்கரருக்கு தீப ஆரத்தி. அகமிந்திர தேவனுக்கு தீப ஆரத்தி. அளவில் இன்பம் துய்த்தவர்க்கு தீப ஆரத்தி. பகவில்லாத ஞானியர்க்கு தீபாரதி. பகவன் ரிஷப முனிவருக்கு தீபாரதி. பகவன் ரிஷப முனிவருக்கு தீபாரதி. தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. தீர்த்தன் விஷபநாதருக்கு தீபாரதி. பாபம் போக்கும் பரமருக்கு தீபாரதி. பற்றுவிட்ட பரமருக்கு தீபாரதி. பற்றுவிட்ட பரமருக்கு தீபாரதி. பற்றுவிட்ட பரமருக்கு தீபாரதி. நன்றிம்மா. நல்வாய்ப்பு நல்கிய நெறியாளர் அவர்களுக்கும் என்னை அழைத்த சகோதரி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர் தொகுப்பாளர் தான் அடுத்த நிகழ்வு அழைச்சிடுங்க.
Okay okay, sorry. அடுத்த நிகழ்வு லகு சிராவக பிரதிக்கிரமணம். இதனை வழங்கிட விழுக்கத்தை பூர்வீகமாக கொண்டு சென்னை ராயப்பேட்டையில் வாசம் செய்யும் சகோதரி அனந்தகுமாரி உதயகுமார் அவர்களையும், கீழ்வயலாங்குடியை பூர்வீகமாக கொண்டு சென்னை புழலில் வாசம் செய்யும் பேபி தன்யகுமார் அவர்களையும் இரு சகோதரிகளையும் அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரிகளே, லகு சிராவக பிரதிகிரமணத்தை வழங்குங்கள்.
அழைத்தமைக்கு அனந்த அனந்த நன்றிங்க டீச்சர். வாய்ப்பு தந்த நெறியாளர் அவர்களுக்கும் குழுவில் இணைந்திருக்கும் அனைத்து பவேர்களுக்கும் அனந்த அனந்த நன்றிகள். எங்க அக்கா இணைஞ்சிருக்கிறாங்களா ஜினவாணி?
இல்லைங்கம்மா, பேபி அம்மா என்ன இல்ல, மாற்று பங்கேற்பாளர் அழைச்சிடுங்க சுமதிம்மா.
சரி.
நிர்மலா அம்மாவை வேணாம்.
மாற்று பங்கேற்பாளர் சகோதரி பேபி தன்யகுமார் இணைய முடியாத காரணத்தால் மாற்று பங்கேற்பாளராக இணைந்திருக்கும் வீடூரில் பூர்வீகமாக கொண்டு வீடூரில் வாசம் செய்யும் சகோதரி நிர்மலா ஐயனப்பன் நயினார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் நிர்மலாக்கா. நிர்மலாக்கா.
இந்த வாரம் சொல்றேம்மா. ஆனந்தகுமாரி அக்கா ஆரம்பிங்க.
அக்கா ஆரம்பிங்க. அனந்தகுமார் அக்கா ஆரம்பிங்க. வராங்க. அனந்தகுமாரி அக்கா.
அனந்த கேக்குது கேக்குது, இப்பதான் கேக்குது.
நமோ லோய சர்வசாபூனம் தர்சனத்துதி தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்கசோபானம் தர்சனம் மோட்ச சாதனம் வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்ச சாதனம் சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம் பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்கசோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம் நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம் அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம் மங்களம் பகவான் அருகன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் விரஷ்பேஸ்வாகா. பூஜ்ய ஸ்ரீ 105 உபசம மதி மாதாஜி அவர்கள் இயற்றிய லகு சிராவக பிரதிகமனம். நமக சித்தேபியக நமக சித்தேபியக நமக சித்தேபியக சிதானந்தைகரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷ்டங்கள் முதலான 57 ஆசரவத்தின் மூலம் இதனில் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயம் காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுது நடைபெறுகிறதோ, மேலும் 3 தண்டங்கள் மன, வசன, காயம், 3 சல்லியங்கள் மாயை, மித்யா, நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, 3 மூடங்கள் தேவமூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம், 4 வகை ஆத்த தியானம், இஷ்ட விநியோகம், இஷ்ட விநியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம், இன்சானந்தம், மிருஷானந்தம், ஸ்ரேயானந்தம், சம்பிரஷ்ணானந்தம், 4 விகதைகள், ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டும் இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டிருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு எப்பொழுதும் ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. இதன் மூலம் மேலே கூறிய ஆசிரவத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நிர்மலாக்கா, நீங்க ஃபுல்லா படிச்சு முடிச்சிடுங்கக்கா. இந்த தொட்டனா போன் போயிடும், லைவ் கிடைக்காது, எந்த போன் போயிடும், ரிப்பேர் கொஞ்சம். நீங்க படிச்சு முடிச்சிடுங்க.
ஹே பிரபு, மித்யாத்த வசத்தினால், ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடல் 7 லட்சம், நீருடல் 7 லட்சம், நெருப்புடல் 7 லட்சம், வாயு உடல் 7 லட்சம், தாவர உடல் 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199 லட்சம் கோடி குலத்தில் சூட்சுமம், பாதரம், பர்யாப்தம், நிர்வர்த்திய பர்யாப்தம், லப்தியா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும்.
நன்றிங்க.
நாங்கள் பச்சாத்தாபம் செய்கின்றோம். ஹே பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், விதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் தச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால் 7 வயசுனும் 7 வியசனம் 5 தாவரம் மற்றும் தச வீரர்களுக்கு துன்மை செய்திருந்தால், 7 வேசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 7 மதங்களின் மூலம் 8 மூலகுணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால், 15 பிரமாதோஷத்தினால் 12 விரதங்களில் 5 5 அதிச்சாரம் என மொத்தம் 60 அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் ஒடிக்கும் பொழுதும் ஜீவானி ஒரே இடத்தில் விடாத பொழுதும் ஏற்பட்ட பாபங்களும் என்னுடைய இந்த மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பகவான், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்பொழுதும் நடக்கும் பொழுதும் போயிட்டு கேக்குதாம்மா?
கேக்குதுங்கக்கா, கேக்குது. படிங்க.
ஹே பகவான், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் பொழுதும் நடக்கும் பொழுதும் அசையும் பொழுதும் தூங்கும் பொழுதும் புரண்டு படுக்கும் பொழுதும் வழியில் தங்கும் பொழுதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் பொழுதும் எங்களுடைய மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். சுமதி அக்கா, நீங்க 2 பேரா படிங்களா? சுமதி அக்கா, சுமங்கலி அக்காவா சுமதி அக்காவா?
நான் தான் சுமதி தான் இருக்கேன்.
2 பேரா படிங்க நீங்க. கே பகவான்ல இருந்து. படிக்கணுமா? படிக்கட்டுமா? மூச்சு வாங்குது, வேற ஒண்ணும் இல்லை.
எதுக்கா? எது எல்லா உயிர்களையும் அதை படிக்கணும்?
ஹே பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம்.
ஹே பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போது, நாங்கள் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும் போது, திரைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் தர்ஷன் கதை சத்தின் தர்ஷ பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். படிக்கிறீங்களாக்கா?
படிக்கிறோம்மா. எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயசித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஏ பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், சாந்தமான வடிவம், பயன்தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஆகும். லகு ஸ்ராவக பிரதிகிரமணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவசாகுணம். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப நன்றி. நீங்க சொல்லிடுங்கக்கா, பின்னாடி வரவங்களை நான் பார்க்க.
நன்றிங்கக்கா.
நன்றிம்மா.
லகு சிராவக பிரதிகரணம் வாசித்த சகோதரி அனந்தகுமாரி உதயகுமார் அவர்களுக்கும் சகோதரி நிர்மலா ஐயனப்பன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்த நிகழ்வு பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட ஓணம்பாடியை சார்ந்த சகோதரி அம்சா அப்பான்ராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் அக்கா.
பக்தி செய்து வணங்குதல். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். ஜனாலயம் லோகேஷு அதோ மரணம் ச திரிகாலகே கோமலம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் தேசான் சதுர்கதி நிவர்த்த மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு 8வது பிருத்திவியின் நடுவில் 8 யோஜனை யோஜனை பரஸ்தி பிறை போன்ற சித்த 170 வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மட்சயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் 525 உயரமும் அந்த சித்தர் 7 முழம் உயரமும் சிதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூ உலக மகித 720 தீர்த்தங்கரகட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர ஸ்தித வித்யமான சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நேத ஸ்ரீமந்திரர் முதல் அஜித் வீரியர் வரை 20 தீர்த்தங்கரகட்கும் நந்தி நாளைய ஜனபிம்பங்கட்கும் பரத பாகுபலி தசலட்சண தச தர்மேபியோ சோடச பாவனா பாவனா ஜனகுண சம்பத ஸ்வரூபாயே பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரையோதச சாரித்ரவ்ய நவ பதார்த்த அத்தியாசாதனாய தோஷ பிரத்யோ ஞானாவரணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்ம ரஜிதாயே அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி பூஜேந்திரகிரி சத்ருஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்ததி 56,97,400 பகவான் முன்ன உயரமாகிய 500 ஆசானமாய் அமர்ந்திருக்கும் 3,27,948 அக்கிரத்திமே ஜனபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கை உடமேஷிகளுக்கும் திரிகரண சொந்த அனந்த அனந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 36 18,000 சீலாச்சாரம் 84 லட்சம் குணவிரதம் 100 கோடி மகாவிரதம் கொண்ட சப்தரித்த சம்பன்னர்களும் பிரமாங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த 9,900க்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேலைகளும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் பிரத்யேகம் பிரத்யேகம் சுவாமி சாஷ்டாங்கமாக நமோஸ்து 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 நமோ அனந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆகிரியானம் நமோ உச்சாய சவ்வ அழைத்தமைக்கு நன்றிங்க அனைவருக்கும்.
நன்றிங்க. பக்தி செய்து வணங்குதலை சிறப்பாக வழங்கிட்ட சகோதரி அம்சா அப்பான்றவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்த நிகழ்வு தத்வார்த்த சூத்திரம் வாசித்தல்.
நன்றி.
நன்றிம்மா. தத்வார்த்த சூத்திரம் வாசிக்க அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னமா படிக்கலாம் இந்த ஜனவாணி?
சொல்லுங்க சுமதிம்மா. சமயகிருஷ்ணம்மா. அஞ்சாவது அத்தியாயம் வரைக்கும் எல்லாரும் வாசிச்சாச்சு.
ஆமா, தத்துவ சூத்திரம் நல்லா ஒரு ரெண்டு தடவை படிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் போலாம்.
அதான் ஒரே நிமிஷம், நம்ம லைவ கட் பண்ணிட்டு பயிற்சி மட்டும் எடுப்போம். லைவ் போட வேண்டாம், பயிற்சி மட்டும் எடுப்போம். இன்னைக்கு ஆறாவது டைம் இருந்தா ஏழாவதுன்னுட்டு பயிற்சி மட்டும் எடுத்துப்போம். அப்புறம் ஜி வர அன்னைக்கு நம்ம லைவ்ல பண்ணிக்கலாம். ஓகேங்க, ஓகே.
ஏமா நான் அஞ்சாவது படிக்கலமா ஜனவாணி?
உலக ஒரு நிமிஷம் இருங்க, கையை முடிச்சிடலாம்.
சரி சரி.
உலக நன்மை வேண்டல் இதனை யாருமா வாசிக்கிறீங்க? உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினிதரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க, எங்கள் புங்கவன் பயந்த மெய்நூல் புகழுடன் பொலிக மிக்கே. ஜனகாஞ்சி சேவாதள கமிட்டி நடத்தும் இந்த மூன்றாம் கால சாமாயிகத்திற்கு இணையத்தின் மூலம் இணைந்து தீப ஆரத்தி, லகுசுராக பிரதிகிரமணம், பக்தி செய்து வணங்குதல் அனைத்தையும் வழங்கிட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இணைந்த சகோதரிகளுக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்ஷனம். மீண்டும் நாளை காலை திருலக திருமதியான நிகழ்ச்சி கலந்து கொள்ளலாம். அதுவரை ஆண்மனை ஆராதிப்போம்.
நன்றிங்கம்மா. நீங்க தான் ஹோஸ்ட், லைவ் மட்டும் கட் பண்ணிடுங்கம்மா.